السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن نصر الله قريب. صدق الله العظيم. وقال رسولنا محمد المصطفى صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات. صدق رسول النبي الكريم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. அடங்காத குதிரையினை அடக்கிடும் கடிவாளம் போல மிரட்டுகின்ற நமது நப்சினை புரட்டிட வந்த பூமான் சர்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சங்கை மிகுந்த நாளிலே நம்மை அமர்த்திருக்கின்றான். அவனுக்கு பிரியமான பள்ளிவாசலிலே நம்மை கொண்டு வந்து ஒன்று சேர்த்திருக்கிறான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனை பற்றி அவன் அறிமுகப்படுத்துகின்ற தருணத்தில் தபாரக், அவன் உயர்வடைந்து விட்டான் என்கிறான். அதன் தொடர் வரிசையில் அவன் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அவன் மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்தான். லியபுலுவக்கும், உங்களை சோதிப்பதற்காக, ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்ல அமல்களை செய்கிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகவே அவன் மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்தான். அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்ட மனிதர்களில் எவர்கள் அவனை வணங்க வேண்டும் என்கின்ற முறையறிந்து வணங்குகின்றார்களோ, யார் அவன் கொடுக்க இருக்கின்ற சோதனைகளிலெல்லாம் அழகிய அமல்களை செய்து வருகிறார்களோ என்பதை சோதிப்பதற்காகவே அவன் மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்தான். பல நபுலுவன்னக்கும், அவனினுடைய சோதனை எப்படி வரும் தெரியுமா? பிஷைஇம் மினல் ஹௌஃபி, பயத்தை கொண்டு அவன் சோதிப்பான். வல் ஜூ, பசியை கொண்டும், வனகுசிம் மினல் அம்வால், செல்வங்களை குறைத்தும், வல் அன்ஃபுசி வத்தமராத், நமதினுடைய குடும்ப வாரிசுகள், நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தோட்டம் துறவுகளை எல்லாம் அவன் எடுப்பான். இவ்வாறெல்லாம் சோதிப்பான். வபஷ்ஷிரி சாபிரீன், யார் பொறுமையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுபச்சோதனத்தை நீங்கள் கூறுங்கள் என்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் நம்மை சோதிப்பான். அவன் யாரை பிரியப்படுகிறானோ அவர்களையே அவன் அதிகம் சோதிக்கிறான். ஒருவர் போகிறார், கடைக்கு போய் ஆப்பிள் பழத்தை வாங்குறதுக்காண்டி போறாரு. அங்க நல்ல ஆப்பிள் பழம் இருக்குது, அழுகி போன ஆப்பிள் பழமும் இருக்குது. அவர் நல்ல ஆப்பிள் பழத்தையே தேர்வு செய்து வருகிறார். வீட்டுக்கு கொண்டு வந்து அதனினுடைய தோள்களை எல்லாம் சிரைக்கிறார், அதனை வெட்டுகிறார், மிக்சியில் போட்டு அரைக்கிறார், ஜூஸாக மாத்துகிறார். இப்ப அந்த ஆப்பிள் பழம் சொல்லிச்சான், ஏண்டா நான் நல்லவனாக இருந்தது உனக்கு பிடிக்கலையா? என் பக்கத்துல தான் அழுகி போனவன் இருந்தது, அதை எடுத்துட்டு வராம என்னை கொண்டு வந்து அடித்த அதில் போட்டு அரைச்சியே, ஏன் எனக்கு இவ்வளோ கொண்டு என்னைய துன்பப்படுத்துற அப்படின்னு அந்த ஆப்பிள் பழம் சொல்லிச்சான். அதற்கு அவன் சொன்னானாம், அவன் இருந்தான், அவனை காட்டிலும் எனக்கு நீதான் பிரியமுடையதாக இருந்தாய், அதனாலே உன்னை நான் அழைத்து வந்தேன், உன்னுடைய தொழில்களை எல்லாம் நீக்கி உனக்கு சிரமத்தை நான் கொடுத்தேன், உன்னை நான் ஜூஸாக மாற்றினேன். ஏன் தெரியுமா? நீ ஆப்பிள் பழமாக இருக்க வேண்டாம், என் உடலில் இருக்கக்கூடிய இரத்தமாக மாறி என்னோடு நீ கலந்து விட வேண்டும் என்பதற்காக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் நம்மை சோதிப்பான். ஏன் தெரியுமா? நாம் சோதனையோடு அவனுடைய சோதனைகளிலெல்லாம் நாம் பொறுமையை காக்கின்ற தருணத்திலே இன்னல்லாஹ மஅஸ் பொறுமையாளர்களோடு அவன் இருக்கிறான் என்கிறான். நம்மோடு அவன் இருப்பதற்காகத்தான் நம்மளை சோதிக்கிறான். படைப்புகளிலேயே அவனுக்கு மிகவும் பிரியமானவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களையே அவன் அதிகம் சோதித்தான். பிறக்கும் பொழுதே தந்தை இல்லை. பிறந்த பிறகு 6 வயதில் தன் தாயையும் இழக்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். 6 வயசுல ரசூலுல்லாஹுடைய தாயார் சொல்லுறாங்க, பா முஹம்மதே, மதீனாவுல உன்னுடைய சொந்தக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க, உன்னை கூட்டிட்டு போய் அவர்களிடத்திலே அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், வாரியான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன வயது, போம்மா உங்க கூட வர்றேன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன் தாயோடு செல்கிறார்கள். தன் தாயோடு சென்ற கடைசி பயணம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே சென்று தன்னுடைய சொந்தக்காரர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி அவர்களுடைய தாயார் அறிமுகப்படுத்தியவுடன் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு திரும்பி மக்காவுக்கு திரும்பி வர்றாங்க. வருகின்ற வழி அபுவா என்ற ஒரு இடம் வருது. அந்த இடத்தில் அண்ணலாரினுடைய அன்னையார் நோய்வாய்ப்படுறாங்க. அதற்கு மேல் அவர்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க இயலவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த இடத்திலே உட்கார வைத்துவிட்டு தாயாரும் அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. அதற்கு மேல் அவர்களால் எழுந்து செல்ல முடியல. அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மடியிலே படுக்கிறார்கள். இத்தனை காலமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களுடைய தாயாரினுடைய மடியில் படுத்தார்கள். வழக்கத்திற்கு மாற்றமாக அவர்களுடைய தாய் அவர்களுடைய மடியில் படுக்கிறார்கள். அம்மாவுக்கு தெரியுது, இதுக்கு மேல நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம், இதுதான் நம்மளுடைய கடைசி தருணம் என்பது அவர்களுக்கு தெரியுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை குறித்து பார்க்கிறார்கள். அரவணைக்கக்கூடிய தந்தை இல்லை, அன்பை காட்டுகின்ற தாயும் இல்லாமல் போனால் ஒரு குழந்தை எப்படி கஷ்டப்படும்? அவங்க உம்மா நினைக்கிறாங்க, நம்மளும் இறந்து போயிட்டோம்னா எப்படி கஷ்டப்படுவாருன்னு சொல்லி பலவிதமான உபதேசங்களை பெருமானாருக்கு அவர்கள் உரைக்கிறார்கள். நிறைய வசியத்துகளை செய்கிறாங்க. ஒன்றை இறுதியாக சொன்னார்கள், மகனே முஹம்மதே, உனக்கு ஏற்படக்கூடிய எல்லா சோதனைகளிலும் நீ பொறுமையை கடைபிடிப்பாயாக, எல்லா விதமான சோதனைகளிலும் நீ பொறுமையை கடைபிடிப்பாயாக. இன்ஷா அல்லாஹ் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் உலகம் முழுவதும் உனக்கு கட்டுப்படும்.
சொல்லிட்டு ரசூலுல்லாஹினுடைய மடியில் அவர்களுடைய தாயார் வஃபாத் ஆகுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள், உம்மா உம்மா என்று கூப்பிடுகிறார்கள். அன்னை எந்திரிக்கவில்லை. கூட உம்மு ஹைமன்னா இருந்தாங்க, அவர்களை அடக்கம் செய்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தாயினுடைய கபரிலே விழுந்து மன்றாடி அழுகிறார்கள். உம்மா, நீங்க மட்டும் இல்லைன்னா நான் யார்கிட்ட போவேன் உம்மா, எனக்கு யார் இருக்கிறா உம்மான்னு கேட்கிறாங்க. பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்த உம்மு ஹைமன், உனக்காக நாங்கள் இருக்கிறோம், உன்னுடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் மக்காவிலே இருக்கிறார்கள், வா உன்னை நான் அழைத்து செல்கிறேன் என்று அழைத்து செய்கிறாங்க. கொஞ்ச தூரம் போகல சகோதரர்களே, மீண்டும் கையை உதறிவிட்டு ஓடி வந்து தன்னுடைய தாயினுடைய கபருக்கு முன்னால் என்று அழுகிறார்கள் அண்ணலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீண்டும் அழைத்து செல்கிறார்கள், மீண்டும் கையை உதறிவிட மீண்டும் ஓடி வருகிறார்கள். ஆஷிகீன்கள் ரசூலுல்லாஹின் மீது காதலுடையவர்கள் எல்லாம் இப்படி பாடுவார்களாம். அன்னையை இழந்து அண்ணலார் வாடிய அந்த நாள் அருகினில் இருந்தே நான் நபி, கன்னத்தில் ஓடிய கண்ணீரை விரலால் கரிசனமாக துடைத்தேனாம். அன்னையை இழந்து அண்ணலார் வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே ஆதரவற்றிருந்த அண்ணலாருக்கு அவர்களுடைய கன்னத்தில் ஓடுகின்ற கண்ணீர்களை எல்லாம் துடைத்து ஆதரவாக நான் இருக்கும் பாக்கியத்தை பெற்றேனா என்று ஆஷிகீன்கள் எல்லாம் அழுவார்களாம். இந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கும் அவர்களுக்கு நிம்மதி இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயது வரையிலும் நல்லவர்களாகவே வாழ்ந்தார்கள், சாலிகான அடியாராகவே வாழ்ந்தார்கள். அந்த மக்கள் அவர்களை சாதிக்குல் அமீன், நம்பிக்கை குறித்தானவர், பாதுகாப்புடையவர் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ்வை நல்ல பெயர்களை கொண்டு அழைத்தார்கள். என்றைக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னை போன்று மற்றவர்களும் நல்லவர்களாக மாற வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்பொழுதே அந்த மக்கள் அவர்களை அந்த ஊரை விட்டே விரட்டினார்கள். நல்லவரா வாழ்றவங்களுக்கு இந்த சோதனை இல்லை, நல்லவர்னு சொல்லிடுவாங்க. யாரு முஸ்லிமாக நம்மளை மாதிரி இன்னொருத்தவங்க நல்லவரா மாறணும்னு நினைக்கிறாங்களோ, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பலவிதமான சோதனைகள் வந்து சேரும். குர்ஆனினுடைய ஆயத்து பேசும், வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மி வ அஹ்லுஹா முஸ்லிஹூன்.
ஒரு ஊரில் முஸ்லிம் நல்லதை ஏவி தீமையை தடுப்பவர் ஒருவர் இருக்கும் வரையிலும் அந்த ஊரை அல்லாஹ் அழிக்க மாட்டானாம். ஆனா சாலிஹ் இருந்தார்னா அழிச்சிருவான். ஏன்னா அவர் நன்மையை தீயதை பார்த்தும் அதை தடுக்கவில்லை என்பதற்காக அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். தான் பிறந்து வளர்ந்த சொந்த ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய குழந்தை குட்டிகளை எல்லாம் விட்டு அவர்களுடைய தோழர்களை எல்லாம் சேர்த்து விரட்டி அடித்தார்கள். ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போறாங்க. அங்கேயும் அவர்கள் கொலை மிரட்டல் எடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வை பார்த்தால் நாங்கள் கொலை செய்து விடுவோம் என்று பகிரங்கமான எச்சரிக்கைகள் அங்கே தோன்றுகிறது. எல்லா சஹாபாக்களும் முஹாஜிரீன்களும் எல்லாருமே ரசூலுல்லாஹ்வுக்கு பாதுகாப்பாக அவர்களுடைய வீட்டின் வாசலிலும் தெருவினுடைய ஓரத்திலும் நின்று பாதுகாக்கிறாங்க. அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான், வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ். நபியே, உங்களை மனிதர்களிடத்திலிருந்து நாம் பாதுகாப்போம் என்கிறான். இந்த ஆயத்து இறங்குனது தான் மிச்சம். எல்லா சஹாபாக்களும் அவங்களுடைய வீட்டுக்கு போயிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவினுடைய வீதியில் எவருமுடைய துணை இல்லாமல் தாராளமாக சுற்றி வந்தார்கள். ஏன்? அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார். பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். சிறிய வயதிலிருந்து அவர்களுடைய கடைசி மூச்சு வரையிலும் அவர்கள் சோதிக்கப்பட்டு கொண்டே இருந்தாங்க. ஹஜ்ஜத்துல் விதாவிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியான ஹஜ்ஜை முடித்துவிட்டு மீண்டும் மதீனாவுக்கு திரும்புறாங்க. அந்த அபுவாங்கிற இடம் இருக்கு இல்லையா, அவர்களுடைய தாய் முதல்ல அழைச்சிக்கிட்டு வந்தாங்கல்ல, அப்போ மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போய் திரும்ப மதீனாவிலிருந்து மக்காவுக்கு திரும்பினாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் கடைசி ஹஜ்ஜில் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போய் மக்காவிலிருந்து திரும்ப மதீனாவுக்கு திரும்புறாங்க. இந்த கடைசி ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஹஜ்ஜெல்லாம் முடித்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்களோடு வந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு இடம் வருது. அந்த இடத்துல சஹாபாக்களிடத்துல சொல்றாங்க, இன்னைக்கு இரவு நாம இங்கே தான் தங்க போகிறோம், உங்களுடைய கூடாரங்களை எல்லாம் இந்த இடத்துல அமைச்சுக்கிறீங்க சொல்றாங்க. அந்த இடம்தான் அன்னலார் என்னுடைய தாய் வஃபாத்தான அபுவா என்கின்ற அந்த இடம். எல்லா சஹாபாக்களும் கூடாரத்தை அமைத்து அந்த இடத்திலேயே சமைத்து அவர்கள் அன்றிரவை கழிக்கிறார்கள். ஆயிஷா நாயகி இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லாரும் தூங்குனதற்கு பிற்பாடு எழுந்து தனியாக சென்றார்களாம்.
தனியாக சென்று ஒரு இடத்தில் போய் அவர்களுடைய தாய் இறந்தார்கள் இல்லையா, அந்த மக்பரா, அவர்களுடைய தாய் இறந்த அந்த கபருக்கு முன்னால் நின்று மண்டியிட்டு அழுதார்களாம். மா, நீங்க மட்டும் உயிரோடு இருந்தீங்கன்னா உங்களை நான் எப்படி வச்சிருப்பேன் உம்மான் என்று அழுதார்களாம். உலகத்திற்கே தாயுடைய கண்ணியத்தை எடுத்தோதியவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், தாயினுடைய பாதத்திற்கு கீழே உங்களுடைய சொர்க்கம் இருக்கிறது என்று நபின்ற முஹம்மது ரசூலுல்லாஹ். உன் தாய் இணை கற்பிப்பராக இருந்தாலும் அவர்களை உன் தோளில் சுமந்து கொண்டு போய் தேவாலயத்தில் விட்டுவிட்டு திரும்பி வா என்று உரைத்த முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர்களுடைய தாய் இருந்தால் எப்படி வைத்திருப்பார்கள்? இன்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகப்பெரிய ஆளுமைக்கு சொந்தக்காரர்கள். அன்றோ அவர்களுடைய தாயை விட்டு பிரிந்த சமயத்தில் அனாதையாக வெளிவந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய தாய் சொன்ன உபதேசத்தை கேட்டு வாழ்ந்தார்கள். எத்தனை சோதனை உன்னை வந்து சூழ்ந்த பொழுதிலும் பொறுமையை கடைபிடிப்பாயாக, இன்ஷா அல்லாஹ் ஒரு காலம் வரும் உலகம் முழுவதும் உனக்கு கட்டுப்படும் என்று சொன்னார்களே. இன்று முஹம்மது ரசூலுல்லாஹிற்கு முன்னால் அகில உலகமும் கட்டுப்படுகின்ற நிலையில் வந்து நிற்கிற முஹம்மது ரசூலுல்லாஹ். உலகம் பிறந்த காலம் முதல் உலகம் மண்ணறையை சந்திக்கின்ற வரையிலும் யாருக்கும் முன்னாலும் மண்டியிட்டு அமராத முஹம்மது ரசூலுல்லாஹ் தன் தாயினுடைய கபருக்கு முன்னால் மண்டியிட்டு அழுகிறாங்க. அம்மா, நீங்க மட்டும் உயிரோடு இருந்திருந்தீங்கன்னா உங்களை நான் எப்படி வச்சிருப்பேன் உம்மா. சில வரலாற்றாசிரியர்கள் இவ்வாறு பதிவிடுகிறார்கள். அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் அழுகிறாங்க அழுகிறாங்க, இரவு முழுவதும் அழுதார்களாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அற்புதத்தை அந்த நேரத்தில் நிகழ்த்தினானாம். அன்னலாரினுடைய அன்னையார் ஆமினா அம்மையார் அவர்கள் அந்த இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னே திருமுன் காட்சி அளித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டு மறைந்தார்கள். எனவே அன்னலாரினுடைய தாயும் தந்தையும் இஸ்லாத்திலே உள்ளவர்கள், அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் மாத்திரமல்ல, சஹாபிகள் என்று சொன்னார்கள் வரலாற்றாசிரியர்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சொல்ல வரக்கூடிய விஷயம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அவன் பிரியப்பட்டான், அவர்களையே அவன் அதிகம் சோதித்தான். எல்லா விதத்திலும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் பொறுமையை கடைபிடித்தார்கள். எனவே அவர்களோடு என்றும் அவன் இருந்தான்.
குர்ஆனில் அவன் அம் ஹசிபத்தும், நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா, அன் தத்ஹுலுல் ஜன்னத, சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா, வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னுள்ளவர்களுக்கு சோதனை வந்தது போல உங்களுக்கும் சோதனை வராமல் சுலபமாக சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வல்லர்ராஉ, அவர்களுக்கு சோதனைகளும் பிணிகளும் பீடித்து கொண்டது. எதுவரை தெரியுமா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வல்லர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அவர்களோடு இருக்கக்கூடிய தூதரும் அவர்களும் அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று சத்தமிட்டு ஓசை எழுப்புகின்ற வரையிலும் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். கடைசியாக அவன் இப்படி முடிப்பான், அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வினுடைய உதவி மிக நெருக்கத்தில் இருக்கிறது என்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். யாரெல்லாம் அல்லாஹ்னு அழைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சோதனை வந்துடும். அத்தகுத்துலூன ரஜுலன் ஐயகூல ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொன்னதற்காண்டியா நீங்க அவங்களை கொல்றீங்க? பல வசனங்களை குர்ஆன் எழுப்பும். ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிப்பேன். ஃபஅல்கௌ ஹிபாலஹும் வஇஸியஹும் வகாலு பிஇஸ்ஸதி ஃபிரௌன் இன்னா லனஹ்னுல் காலிபூன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌனினுடைய சபையில் இருக்கிறாங்க. அங்க ஃபிரௌன் அவர்களை பலவிதமான பரிகாசங்களை சாட்டுகிறான், கேலி கிண்டலை செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதையுமே அவங்க பொருட்படுத்தல, அல்லாஹ்வை பற்றி எத்தி வைக்கிறாங்க. ஆனா அவர்களில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள், இவர் நாம் சோதித்து பார்க்கலாம் இவரை, இவர் உண்மையான தூதரா இல்லையா என்பதற்காக பல விதமான சோதனைகளை நடத்தினாங்க. அதுல ஒரு பிரபலியமா சொல்லக்கூடிய ஒரு சோதனை தான் அந்த சூனியக்காரர்களை கொண்டு வந்து வைத்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு முன்னால் சூனியக்காரங்க கொண்டு வர்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களிடத்தில் இருப்பதை நீங்க போடுங்க. அவங்க அவங்களிடத்தில் இருக்கக்கூடிய கயிறுகளை எல்லாம் போட்டாங்க. ஃபல்கௌ ஹிபாலஹும் வஇஸியஹும் வகாலு பிஇஸ்ஸதி ஃபிரௌன், ஃபிரௌனினுடைய கண்ணியத்தின் மீது நாங்கள் போடுகிறோம் என்று ஃபிரௌனை ஆதரவாக வைத்து அவங்க போடுறாங்க. அவர்கள் போட்ட அந்த கயிறுகள் எல்லாம் பாம்பு போன்ற தோற்றங்களை அளித்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நோக்கி வந்தது.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபல்கா அஸாஹு ஃபஇதா ஹிய தல்கஃபு மா யஃபிகுன், அவங்க தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அசாவை போட்டாங்க. அது எல்லாத்தையும் விட பெரிய பாம்பாக மாறி அனைத்து பாம்புகளையும் அது உட்கொண்டது என்பது வரலாறு. இப்போ இந்த விஷயம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய ஃபிரௌன் உட்பட அனைத்து சூனியக்காரர்களும் பார்க்கிறாங்க. உடனே எல்லா சூனியக்காரர்களும் காலு, அவர்கள் சொன்னார்கள், ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், உலகத்தாரை பரிபாலிப்பது கொண்டு இருக்கக்கூடிய அல்லாஹ்வை நாங்கள் ஈமான் கொண்டோம். காலு ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன். எப்படிப்பட்ட ரப்பு தெரியுமா? மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் ரப்பாகிய அவன அந்த அல்லாஹ்வை நாங்கள் ஈமான் கொண்டோம். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வணங்கக்கூடிய அல்லாஹுவை ஈமான் கொண்டதற்காக, அல்லாஹுவை ஈமான் கொண்டதற்காக உடனே ஃபிரௌன், நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வணங்கலாம் அல்லாஹ்வை? அவர்களை மாறு கை மாறு கால்களை அவன் அறுத்தான். ஒரு இடத்துல வலது கையை எடுத்தான்னா இடது காலை எடுத்துருவான், இடது கையை அறுத்தான்னா வலது காலை எடுத்துருவான். இப்படியே எல்லா சூனியக்காரர்களையும் அவன் மாறு கை மாறு கால்களை அறுத்து அவர்களை சிலுவையிலும் அடைத்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உலகில் முதல் முதலில் சிலுவையை அறைவதை ஆரம்பித்தது ஃபிரௌன். அப்ப அந்த சூனியக்காரர்கள் ஃபிரௌனினுடைய அந்த கூட்டத்தில் வரும் பொழுது கண்ணியமாக வந்தாங்க. ஃபிரௌனும் அவர்களை கண்ணியப்படுத்தினா, அவர்களும் ஃபிரௌன் இடத்துல கண்ணியமாகவே நடந்தாங்க. எப்போ அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொண்டோம், என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொன்னார்களோ அப்பொழுது அவர்களுக்கு சோதனை பிடித்தது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, எப்படி வேண்டுமானாலும் சோதனை வரலாம், எல்லா நிலையிலும். அவன் இப்படி கூறுவான், அலைஸ சுபஹு பிகரீப், விடியல் மிக நெருக்கத்திலே இருக்கிறது, எவ்வளவோ சோதனைகள் வரலாம், கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும், அந்த இதை நீங்க கொஞ்சம் பொறுமையோடு பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவன் பசியை கொண்டும் சோதிப்பான். பயங்களை கொண்டு நாம் பார்த்தோம், பசியை கொண்டும் அவன் சோதிக்கிறான். முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் நம்மள மாதிரி மதரசாவுக்கு ஓத வந்தாங்க. தன்னுடைய தாய் 76 வயசுல விட்டுட்டு வர்றாங்க. இவர்கள் வாலிப வயசு, தன்னுடைய தாயை 76 வயசுல விட்டுட்டு வர்றாங்க. அவங்க அம்மா சொன்னாங்களா, மகனே இதற்கு பிறகு நீ என்னை விட்டு போறியான்னு கேட்கிறாங்க. ஆமா போறேன், ஏன்னா எனக்கு தீனை காக்க வேண்டும், தீனை நான் கற்க வேண்டும் என்று போறாங்க. அவங்க உம்மா சொல்றாங்க, அப்படி என்றால் உனக்கும் எனக்கும் அடுத்த சந்திப்பு நாளை மகிஷர்லங்கிறாங்க.
சொல்லிட்டு போயிடுறாங்க. மதரசாவில் வந்து படிக்கிறாங்க. அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் தீர்ந்தும் போயிருது. இப்போ சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வெளியே சுற்றி அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பணப்பைகளை எடுத்து செல்வார்கள். சில பேர்கள் கிழங்குகள் விளையும், அந்த கிழங்குகளை எடுத்து சாப்பிடுவார்கள் என்றால் வரலாறுகள் நீளும். ஆனா முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் மற்றவர்களை போன்று, மற்ற மாணவர்களை போன்று இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாலியாக அரட்டை அடிக்கிற நேரத்தில் இவங்க ஜாலியாக இருக்க மாட்டாங்க. இப்போ இவர்களும் அந்த இடத்துல போய் எல்லாரும் மாதிரி கிழங்கு அடிச்சு பிடிச்சி எடுத்துக்கலாம் பார்த்தா அவர்களுக்கு அந்த இதுக்கு மனசு விரும்பலை. இவர்கள் நேர பள்ளிவாசலுக்குள்ளே வந்தார்களாம். எவ்வளவு பசி இருந்தால் இப்படி செய்திருப்பார்கள். பசியோடு வர்றாங்க. பள்ளிவாசலிலே வந்து ஒரு புறத்திலிருந்து மறுபுறம் வரையிலும் உருள்கிறார்களாம். படுத்துக்கொண்டு உருள்கிறார்கள். பசியினுடைய தாக்கம். அவர்கள் சொன்னார்கள், இன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா, துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது என்கிறாயே ரப்பே, துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது என்கிறாயே, நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு இன்பத்தை கொடு ரப்பே என்று கேட்டார்களாம். அதனாலதான் அல்லாஹ் அவர்களை அதிகமாக சோதித்தான் இல்லையா? அவர்களுக்கு கொடுத்தான், அவர்களுக்கு கல்வி செல்வத்தையும் கொடுத்தான், பொருள் செல்வத்தையும் கொடுத்தான். அவர்களிடத்தில் இருந்த பொருள் செல்வத்தை அள்ளி கொடுத்தார்கள், இருந்த கல்வி செல்வத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இதுதான் அவன் அந்த ஆயத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் கௌஃப். அதை யாரை பார்த்து தெரியுமா சொல்றான்? கும், யாரை பார்த்து அந்த லமீர் மீளுகிறது தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே உங்களை நாம் சோதிப்போம். ஈமான் கொண்டவர்களைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அதிகமாக சோதிக்கிறான். இந்த எல்லா சோதனைகளிலும் நம்ம கரெக்டாக இருந்துட்டோம், அல்லாஹ்வுக்காக நம்ம பொறுமையோடு நம்ம இருந்துட்டோம்னா, உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா, ரப்பிடத்திலிருந்து அவர்களுக்கு ஸலவாத்துகள் உண்டாகும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சில தங்கடங்களை எல்லாம் நாம் அவனுக்காக நாம் பொறுத்து அவனினுடைய பிரியத்தையும் அவனினுடைய நெருக்கத்தையும் பெறுகின்ற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் பார்த்து அவர்களை பிரியப்படுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இங்கு ஒரு விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் உங்களை ரொம்ப பிரியப்படுறேங்கிறாரு. ரசூலுல்லாஹ்வே பிரியப்படுறேங்கிறாரு. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன நீ பிரியப்படுறியா? அப்போ சோதனைகளை தாங்கிக்க நீ தயாரா இருந்துக்கொள்ளு. ஏன்னா என்னை பிரியப்படுகிற எல்லாருக்குமே சோதனைகள் வந்து சேரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுகின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு நல்க வேண்டும் என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் அனைவர்களுடைய துஆக்களையும் ஆதரவைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.